ஜோதிட தகவல்ல இன்றைய நாள்ல வக்ர கிரகங்கள் என்றால் என்ன, வக்ரம் என்றால் என்ன, கிரகங்கள் எப்பொழுது வக்ரம் பெறுகிறது, எப்பொழுது வக்ர நிவர்த்தி அடைகிறது, எத்தனை நாட்கள் வக்ர கதியில் இருக்கும் என்பதனை பற்றியும், ஒரு வக்ர கிரகம் செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்க உள்ளேன். அதாவது நவகிரகங்கள் 9. இன்றைய தென்னிந்தியாவில் பார்க்கக்கூடிய ஜோதிட முறையில இந்த 9 கிரகத்தை தான் முக்கியமா வந்து எடுத்துக்கிறோம். அந்த 9 கிரகத்துல வந்து பாரம்பரிய ஜோதிட முறையில இந்த 9 கிரகத்தை தான் மெயினா எடுத்துக்கிறோம். அதுல வந்து ராகு கேது இந்த 2 கிரகமும் எப்பயுமே வந்து வக்கரத்துல தான் செல்லும், எப்பயுமே பின்னோக்கி தான் செல்லும். மற்ற 7 கிரகத்துல வந்து ஒளி கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் அந்த 2 கிரகமும் வக்கரமே பெறாது. மீதி 5 கிரகம் மட்டும்தான் வக்கரம் பெறும். அந்த 5 கிரகத்துல வந்து பார்த்தீங்கன்றால் செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கும் போது வக்கரம் பெற்று சூரியனுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். புதன் சுக்கிரன் அந்த 2 கிரகமும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சூரியனை ஒட்டியே சஞ்சரிக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டி சூரியனை ஒட்டி தாண்டி போயிட்டாருன்னா வக்கரம் பெற்று குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வருகின்ற போது வக்கர நிவர்த்தி அடையும். இப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கிரகமும் எந்த டிகிரியில் இருக்கும்போது வக்கர நிவர்த்தி வக்கர அடைய ஆரம்பிச்சு எந்த டிகிரியில் இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும் என்பதனை பற்றி உங்ககிட்ட சொல்ல போறேன். நவகிரகங்கள்ல செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூரியன் எங்க இருக்கிறாரோ சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 228 டிகிரியில வந்து வக்கரம் பெற்று 132 டிகிரி வருகின்ற பொழுது வக்கர நிவர்த்தி அடையும். அதாவது சூரியனுக்கு 228 டிகிரியில வந்து செவ்வாய் இருக்கும்போது வக்கரம் பெற்று 132 டிகிரி இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். மொத்தமா 80 நாள் வக்கரமா இருக்கும். அதே மாதிரி புதன் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 14 டிகிரி முன்னாடி போயிட்டாருன்னா வக்கரம் பெற்று 20 டிகிரியில் இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். 24 நாட்கள் வந்து வக்கரகதியில இருக்கும். குரு பகவான் பார்த்தீங்கன்றால் சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 245 டிகிரியில் இருக்கும்போது வக்கரம் பெற்று 115 டிகிரி இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். 120 நாள் வக்கரமா இருக்கும். சுக்கிரன் வந்து சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 29 டிகிரியில் இருக்கும்போது வக்கரம் பெற்று 26 டிகிரி இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். 42 நாள் வக்கரகதியில் இருக்கும். சனி பார்த்தீங்கன்றால் 251 நாள் வந்து 251 டிகிரியில் இருக்கும்போது வக்கரம் பெற்று 109 டிகிரியில் வருகின்ற போது வக்கர நிவர்த்தி அடையும். சுமார் 140 நாள் வக்கரகதியில் இருக்கும்.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரகதியில் இருந்தால் உடன் பிறந்த வகையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. பூமி சம்பந்தப்பட்ட வகையில அனுகூலங்கள் அடைவதில் ஒரு சில தடைகள் உண்டாகிறது. பெண்கள் என்றால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகிறது. திருமண வாழ்க்கை பாதிக்குது. ஒரு ஜாதகத்துல புதன் வக்கரம் பெற்றால் படிச்ச படிப்பை பயன்படுத்துதல தடங்கள், மாமன் வழியில கருத்து வேறுபாடுகள், ஒரு சிலருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஞாபக சக்தி குறைவு, மூட்டு வலி போன்றவை ஏற்படுகிறது. ஒரு ஜாதகத்துல குரு வக்ரகதியில் இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கின்ற பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் ஒரு சில இடையூறுகள், ஒரு சிலருக்கு ஆண் குழந்தை ஏற்படுவதில் ஒரு சில இடையூறுகள், கொடுத்த பணத்தை வாங்க முடியாத ஒரு நிலையெல்லாம் கூட ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வக்ரம் பெற்றால், ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரம் பெறுகின்ற பொழுது குறிப்பா வந்து இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு கல்யாண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத நிலையெல்லாம் கூட ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வந்து இழக்கக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாத நெருக்கடியை சந்திக்கக்கூடிய அமைப்புகள், உடன் பிறந்த தங்கச்சி யாராக இருந்தால் அவங்க வகையில நிறைய பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை உண்டாகிறது. ஒரு யார் ஜாதகத்திலுமே சனி வக்ரகதியில் இருந்தால் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்து அடிக்கடி ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் கூட சந்திக்கக்கூடிய அமைப்புகள், கால் பாதங்கள்ல பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகக்கூடிய ஒரு நிலை உண்டாகிறது. கிரகங்கள் வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இயல்பை பொறுத்து இருக்குது, டிகிரியை பொறுத்து இருக்குது. குறிப்பா வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கிரகங்கள் எப்போ வக்ரம் அடையுது, எத்தனை நாள் வக்ரம் அடையுது என்பதனை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்கினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.